மதம் என்பது இறைவனை அடைவதற்கான ஒரு மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்கா. இந்த வழியிலே பயணித்து கொண்டிருக்கும் பொழுது பாதியில பக்கத்துல இன்னொருத்தர் இன்னொரு வழியிலே இன்னொரு மார்க்கத்திலே பயணித்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு இதை விட அது நல்லா இருக்கும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சென்று அந்த மார்க்கத்திலே பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சான்னா இவர்களால் அந்த சென்று அடைய வேண்டிய இலக்கினை சென்று அடையவே முடியாது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவர் தன்னுடைய மதத்தில் இருந்து கொண்டே வேறு ஒரு மதத்தினுடைய கடவுளை வணங்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இதுல வணங்கினால் தோஷம் உண்டாகுமான்னு வேற அவர் கேட்டிருக்கார். நம்ம தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்றதை விட அதனால் பலன் இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லணும். அது எல்லாமே கடவுள் தானே சார் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு மதத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் அல்லவா? இதுல முதல்ல மதம்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த இறைவனை சென்றடைவதற்கான மார்க்கம்தான் இந்த மதம் என்பது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா மதங்களுமே சொல்கிறது. நீங்க இந்த உலகத்திலே எந்த மதத்தை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறித்துவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, அல்லது பௌத்த மதமாக இருந்தாலும் சரி, சீக்கிய மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அதிலே சொல்லப்படக்கூடிய அடிப்படை தத்துவம் என்ன தெரியுமா? சமயமும் தத்துவமும் அப்படின்னு நம்ம பிரித்து பார்த்தோம்னாலே அதில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மம் என்னன்னா, மதம் என்பது இறைவனை அடைவதற்கான ஒரு மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒரு மார்க்கத்திலே பயணித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மதத்தை பின்பற்றி அங்கே காண்பிக்கக்கூடிய கடவுள் அதற்கான அந்த தத்துவார்த்த பூஜைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் இல்லையா? உதாரணத்திற்கு நம்ம விநாயகர் பெருமானை வணங்குகிறோம், சிவபெருமானை வணங்குகிறோம், மகாவிஷ்ணுவை வணங்குகிறோம், கிருஷ்ணனை வணங்குறோம், ராமனை வணங்குறோம், ஆஞ்சநேயரை வணங்குறோம்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் பின்னாடி ஒரு ஒரு தத்துவங்களை சொல்லி இந்த வழியிலே நீ பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது, இந்த வழியிலே பயணித்து கொண்டிருக்கும் பொழுது பாதியில பக்கத்துல இன்னொருத்தர் இன்னொரு வழியிலே இன்னொரு மார்க்கத்திலே பயணித்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு இதை விட அது நல்லா இருக்கும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் சென்று அந்த மார்க்கத்திலே பயணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சான்னா இவர்களால் அந்த சென்று அடைய வேண்டிய இலக்கினை சென்று அடையவே முடியாது. இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல் இங்கிருந்து பார்க்கிறதுக்கு அது ரொம்ப ஈஸியா இருக்கும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அதற்குள்ளாக சென்று பார்ப்பது என்பது நிச்சயமாக பலன் தராது. அவர்களால் அந்த இடத்திலும் முழுமையான பலனை அடைய முடியாது. சென்று அடைய வேண்டிய இடத்திற்கு சென்று அடைய முடியாது என்பதுதான் இதற்கான விளக்கம்.
அந்த அடிப்படை உண்மையை புரிந்து கொண்டாலே போதுமானது. எல்லா மதமுமே உயர்ந்த மதங்கள் தான். எல்லா மதங்களுமே அடிப்படையில் என்ன போதிக்கிறது அப்படின்னு சொன்னா அன்பே சிவம் அப்படிங்கிறது தான் போதிக்கிறது. லவ் is God அப்படின்னு சொல்லிடுவா, god is love அப்படின்னு சொல்றா இல்லையா? அன்புதான் கடவுள் அப்படின்னு சொல்றா. உயிர்களிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும், அந்த அன்பின் மூலமாகவே நீ இறைவனை சென்று அடையலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டா. ஆக நம்முடைய நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தினுடைய கடவுளை வணங்க வேண்டியது. அதற்காக மற்ற மதத்தினுடைய கடவுள்களை நாம் இழித்து பேசவும் கூடாது, அதனை சென்று வணங்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்முடைய மதம் என்ன சொல்லியிருக்கிறதோ, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தினுடைய கோட்பாடுகளை பின்பற்றினாலே போதுமானது. நான் முதலிலேயே சொன்னது போல் மதம் என்பது இறைவனை சென்றடைவதற்கான ஒரு மார்க்கம்தான், ஒரு வழிதான். ஒரே வழியிலேயே தான் பயணித்துக் கொண்டிருக்க வேண்டுமே தவிர, இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே, நான் ஒரு டெல்லிக்கு போகணும்னு ஆசைப்படுறேன். நான் டெல்லிக்கு போகணும்னு சொன்னால் இங்கேருந்து ட்ரெயினில் போகணும், அல்லது ஃப்ளைட்டில் போகணும், அல்லது நான் தரை வழியிலே காரில் போகணும். அதை விட்டுட்டு நான் டெல்லிக்கு கப்பலில் போகணும்னு நினச்சா போக முடியுமா? கப்பல் மார்க்கம் என்பது நீர்வழி மார்க்கம் என்பது அந்த நீரானது எங்கே சென்று கொண்டிருக்குமோ அங்கே மட்டும்தானே போக முடியும். டெல்லிக்கு போய் நான் கப்பலில் போகணும்னு நினச்சா போக முடியுமா? முடியாது தானே. அதுபோலத்தான் ஒவ்வொரு மதங்கள் காட்டுகின்ற வழியிலே நாம் இறைவனை சென்றடைய முடியும். ஆனால் அந்த வழியிலே தான் நாம் சரியாக பயணித்துக் கொண்டிருக்க வேண்டுமே தவிர, நான் இப்படி போறேன் அப்படி போறேன்னு சொல்லிட்டு எல்லா வழிகளிலும் நாம் பயணிக்க வேண்டும் என்று நினைத்தால் கிளம்பிய இடத்திலேதான் நின்று கொண்டிருப்போமே தவிர நம்மால் சென்று அடைய வேண்டிய இலக்கினை மிகச் சரியாக சென்று அடைய முடியாது. ஒரு மதத்திலே இருந்து கொண்டு மற்றொரு மதத்தினுடைய கடவுளை வணங்குவதன் மூலமாக நமக்கு பலன் என்பது கிடைக்காது. அதே நேரத்திலே தோஷம் உண்டாகும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தோஷங்கிறது வராது. அரைகுறையாக இருக்கும் இல்லையா, ரெண்டுங்கட்டானாக இருக்கும் பொழுது ஒரே இடத்திலே தான் நின்று கொண்டிருப்போமே தவிர நமக்கு அதற்கான பலன் என்பது கிடைக்காது. அதனால்தான் நம்முடைய பெரியவர்களை நமக்கு எப்படி நம்ம மத குருமார்கள் அப்படின்னே சொல்றோம் இல்லையா, இந்த குருமார்கள் நமக்கு மிகச் சரியாக வழிகாட்டி இருக்கிறார்கள். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இறைவன் அப்படின்னு சொன்னா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லிட்டா, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்லிட்டா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டா, இந்த வார்த்தைகளை எல்லா மதங்களுமே நமக்கு வலியுறுத்துகிறது. இதனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே போறோம். அம்மா அப்பாவின் மூலமாக நமக்கு ஒரு குரு என்பவர் கிடைத்திருப்பார். அந்த குரு, அந்த மத குருமார்கள் நமக்கு எந்த வழியினை காட்டி இருக்கிறார்களோ அந்த வழியிலே தான் பயணிக்க வேண்டுமே தவிர, இந்த குருவினை விட்டுட்டு இன்னொரு குரு மூலியமா நான் போறேன்னு சொன்னா நம்மளால நிச்சயமாக சென்று அடைய வேண்டிய இலக்கினை சென்றடைய இயலாது. இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.